ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்டியான காரசாரமான மீன் குழம்பு தாங்க. இந்த மீன் செய்யறதுக்கு நீங்கள் எந்த மசாலாவும் ஆட் பண்ண வேண்டாம். வீட்டில் இருக்கிற மசாலாக்களை வச்சு நம்ம இந்த மீன் குழம்பு ரெடி பண்ண முடியும். இந்த வகை மீன் மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த வகை மீன் எடுத்தாலுமே இதேமாரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க பார்க்கலாம். இந்த அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். இது ஊறத்துக்கு நான் சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மீன் குழம்பு செய்கிறதுக்கு நாலு வெங்காயம், நாலு தக்காளி, மூணு பச்சை மிளகாய் கீரி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, பதினஞ்சு பல் பூண்டு தோல் உரித்து நல்லா நசுக்கி வச்சுருக்கேங்க. ஒரு கிலோ சங்கரா மீன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மீன் குழம்பு செய்கிறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மீன் குழம்பு செய்கிறதுக்கு நீங்கள் பெரிய பாத்திரமாக அகலமாகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் மீன் போட சொல்ல நல்லா உடையாமல் நல்லா வரும். இப்போ இது மூணும் பொரிஞ்சு வந்ததும் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் வதக்கிறதுக்கு நான் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஊற வச்ச புளியும் நம்ம வடிகட்டி நம்ம புளி கரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கையில் நல்லா புளி கரைக்க தெரியணும்னா கையில் நீங்கள் ஒரு ஸ்டீமரை வச்சு நல்லா புளி கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வந்ததும் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வேறு எந்த மசாலாவும் நீங்கள் சேர்க்க வேண்டாங்க. வீட்டில் இருக்கிற மிளகாத்தூளை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கரைச்சி வச்சுருக்க புளியும் இதில் சேர்த்து நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் எந்த அளவுக்கு அந்த கோடை அளவுக்கு நான் தண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா சுண்டி வரணும். அப்போ தான் புளி வாடையும் மிளகாத்தூள் வாடையும் நல்லா போகணும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா உப்பு வேணும்னா சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அது நல்லா கொதித்து வரட்டும். நான் மீன் வாங்கி எடுத்து வச்சுருக்கேன். மசாலா போட்டுடலாம் இதில். உங்களுக்கு மீன் மசாலா ரெசிபி வேணும்னா ஏற்கனவே வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ குழம்பு நல்லா ஏடு வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா குழம்பு கொதித்து வரணுங்க.
இதில் நீங்கள் புளியும் அந்த பூண்டும் கரெக்டாக அளவு போட்டிங்கனாவே நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு தண்ணி வச்சுருந்தேன், இந்த தண்ணி நல்லா சுண்டி வந்ததும் எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு பாருங்கள். இதில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மாங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் மாங்காய் எடுக்கலை. இப்போ நல்லா கழுவி இருத்து வச்சுருக்க மீனை நம்ம இதில் சேர்த்துடலாம். மீனில் தண்ணிலாம் எதுவுமே இருக்கக்கூடாது, இல்லைன்னா மீ தண் மீன் குழம்பு வந்து தண்ணியாக ஆகிடும். ரொம்ப அதிகமாக கலராதீங்க, கொஞ்சம் லைட்டாக கலரிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கடல் மீன் வந்து வெந்தால் போதும். இந்த கடல் மீன் மட்டும் ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதுங்க கொதிச்சா. மீதி ஏரி மீன் அந்த மாதிரி எடுக்க சொல்ல ஒரு பத்து நிமிஷமாச்சும் கொதிக்க விடுங்க. அப்போ தான் அது நல்லா வெந்து வரும். பாருங்கள், ரொம்ப கரண்டி போட்டு கிளறாமல் மெதுவாக கிளறி விட்டாலே மீன் குழம்பு நல்லா ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். பாருங்கள், மீன் குழம்பு எந்த அளவுக்கு திக்காக அழகாக வந்திருக்கு. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வரணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.